இன்றைய மன்னா சங்கீதம் 37 5வது வசனம். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர்மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்பண்ணுவார். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கும்படியாக நமக்கு ஒரு ஆலோசனை தாவீது கொடுக்கிறார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் என்றால், நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் தேவனாகிய கர்த்தர். நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதும் கர்த்தர் மேலே இருக்க வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கையை நம்ம சுய முயற்சியில வைக்கிறோம், சுய பலத்துல வைக்கிறோம். சில நேரங்களிலே மற்ற மனிதர்கள் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். சில நேரங்களிலே சூழ்நிலைகளில் நம்பிக்கை வைக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளும் நன்றாக இருக்கிறது, இது எனக்கு சாதகமாக இருக்கிறது, என்னுடைய காரியங்கள் ஜெயமாய் முடியும் என்று நினைக்கிறோம். சூழ்நிலைகள் நல்லா இருந்தாலும் சில நேரங்களிலே அது நமக்கு ஜெயத்தை தருவதில்லை. ஆனால் நமக்கு ஜெயம் தருகிறவர் நம்முடைய தேவனாய கர்த்தர். நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆகவேதான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கும்படி வேதம் சொல்கிறது. இந்த வாக்கியத்துல சொல்லப்பட்டிருக்க அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய காரியங்களை அவரே தான் வாய்க்க பண்ண முடியும், வேறு ஒருவரும் பண்ண முடியாது. நாமே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண செய்ய முடியாது. மற்ற மக்கள் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண முடியாது. கர்த்தரே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் இன்னைக்கு கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒருவேளை நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன்னு நீங்க நினைப்பீர்கள் என்றால் உங்கள் காரியங்களை அவரே வாய்க்க பண்ணுவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல வைப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்க சுய பலத்தினால் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஞானத்தினால் அல்ல, எங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்மாலே எல்லாம் ஆகும். நீரே எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற. ஆகவே எங்க நம்பிக்கை எப்பொழுதும் உங்க மேல் வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நாளை உம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்க காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்கப்படுவதாக, ஜெயமாக்கப்படுவதாக, அவங்க காத்திருக்கிற நன்மைகள் அவங்களுக்கு உண்டாவதாக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.